மக்களே பாருங்க, அதாவது வந்து எல்லாருமே முட்டாள் ஆயிட்டோமுங்க நம்ம. என்ன ஒருத்தர் கூட வந்து அறிவுங்கிறதே இல்லைங்க. அதனால தாங்க வந்து முட்டாளெல்லாம் வந்து இன்னைக்கு ஆட்சி ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நம்மளாம் முட்டாளா இருக்கிறதுனால முட்டாளுங்களை ஆட்சி ஆண்டுகிட்டு உட்காந்துருக்குறான். அறிவாளிங்க யாராச்சும் நம்ம ஆட்சியில் கொண்டாந்து உட்கார வச்சிருக்கிறோமா? இல்லை. அது நம்மளோட இயல்பா போச்சு. அதனால என்னங்க, ஒரு மாற்றுத்திறனாளிக்கு இன்னைக்கு தாலி எடுத்து கொடுத்துருக்கிறாரு. இவருக்கு அதெல்லாம் புது பழக்கமாகி போச்சே. இதெல்லாம் வந்து அவங்க திராவிடத்துல இருக்குதுங்களா? இது நல்ல சுத்தமான தமிழ் குடிமகனுக்குள்ள வந்து மாங்கல்யம்னு வச்சு ஒரு தலை ரெண்டு தலை வைணவா சைனவா அப்படின்லாம் இருக்கு. இந்த மாதிரி வந்து எல்லாம் இருக்கு. இவங்களுக்கு அதெல்லாம் வந்து எப்படி இவங்களுக்கு இதெல்லாம் அசிங்கமா தெரியல? இதெல்லாம் ஒரு அசிங்கம் இல்லை. இவங்க தான் வந்து மகையை போட்டு அந்த மந்திரத்தை சொன்னா கெட்ட கெட்ட வார்த்தைம்பாங்க. என்னங்க அப்புறம் அந்த கண்ணெல்லாம் போய் எரியுமா? இப்படியெல்லாம் பேசி அந்த இதை வந்து எடுத்து எப்படிங்க கொடுத்தாரு? இது வந்து என்னங்க ஒரு உலக மகா பித்தலாட்டங்க. ஏன் பித்தலாட்டத்துலயும் பித்தலாட்டம், இதெல்லாம் எவ்வளவு பெரிய உலக மகா பித்தலாட்டம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி பித்தலாட்டம்லாம் வந்து யாருக்கு தெரியும் நம்ம அப்ப பேசுனது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதை தொடர்றதுக்கு உனக்கெல்லாம் முதல்ல யோக்கியதை இருக்குதா? அருகதை இருக்குதா? நீ பேசுனதே நினைச்சு பாரு, நீ பேசுனது சிந்திச்சு பாரு. இந்துக்கள் திருமணத்துக்கு போனா புகையை போட்டு புகைச்சு விட்டுக்கிட்டு அங்க உக்காந்துருக்க முடியாம கண்ணெல்லாம் சவுந்து போயிரு, கெட்ட கெட்ட வார்த்தைகளா சொல்றாங்க அந்த மந்திரம்ங்கிற பேர்ல அப்படின்னு நீ சொன்னையா சொல்லலையா? இன்னைக்கு அப்படியெல்லாம் நடந்த ஒரு கல்யாணத்துல நீ எப்படி தாலி எடுத்து கொடுத்த? இன்னைக்கு அந்த மந்திரம்லாம் வந்து உங்க திராவிட மாடலா போயிருச்சா? அந்த தாலி உங்க திராவிட மாடலா? திராவிடவனுக்கு முதல்ல தாலி எப்படி இருக்கு? திராவிடம் எப்படி கல்யாணம் பண்ணுன? அதை வந்து இதுல பரவாயில்ல நீ பண்ணியிருக்கணும். ஏன் எம்எல்ஏ ஒரு ஆள் பேசலங்க தருமபுரியில? எங்கப்பா போயிட்ட? இன்னைக்கு இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லை, நாம பார்த்து செய்ய வேண்டியதா.